Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்துலாம் லீவ் விட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு ட்ரிப்பே நமக்கு வந்து கன்னியாகுமரி ஆத்தங்கரை பள்ளி போகலான்னு தான் இந்த வேனில் தான் போக போகிறோம்.
இந்த பட்டன் மாதிரி இருக்கு, இந்த பட்டன் மாதிரி
உள்ளே போய்
ஆ ஆ ஆ.
கையை விட்டு ஓப்பன் பண்ண முடியுமா?
சீட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
எதுல?
அது பின்னால் டோரை மட்டும் இந்த ஓப்பன் மட்டும் பண்ண முடியும்.
பின்னாடி போயா?
ஆமாம், பின்னால் டோரு லக்கேஜ் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
பின்னாடி போயா? சரி, ரைட், ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
லக்கேஜ் கொஞ்சம் வச்சுக்கிறேன். இந்த சந்தில் வச்சுருக்கேன் பேக்கேஜ். இந்த பேக் சந்து மாதிரி இருக்கு, ஒவ்வொரு சீட்டுக்கும் கிடையாது.
நம்ம எங்கேங்க?
நான் என் பேக்கு எல்லாத்தையும் பின்னால் போட்டேன்.
ம் ம் ம்.
ஏசி வாங்கி.
இந்த வேன் வந்து ஃபுல் வந்து ஏசி, சீட்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணதுக்கு கொஞ்சம் டயர்டே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஏறி கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம வேலையை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸ்நாக்ஸ் வாங்கி டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கிளம்பி ஒரு 30 கிலோமீட்டர்லேயே வந்து ஒரு வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸு டீலாம் குடிச்சிட்டு கிளம்பலான்னு நிப்பாட்டியாச்சு. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து ஒரு 12 மணி இருக்கும். கரெக்டாக வந்து 5 மணிக்கெலாம் வந்து கன்னியாகுமரி வந்து வந்துட்டோம். டிரைவர் வந்து செம்ம ஸ்பீடு. டக்குன்னு வந்து எப்படி வந்தோம்னே தெரில. 5 மணிக்கெலாம் வந்து கன்னியாகுமரி வந்து ரீச் ஆயாச்சு. இந்த இருட்டில் வந்து கன்னியாகுமரி எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
ஆனால் பள்ளமாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்க, இங்கே பாருங்க.
புதுசாக இப்போ வந்து கண்ணாடி பாலம்லாம் போட்டிருந்தாங்களோ அதெல்லாம் பாருங்களேன். இந்த லைட்டிங்கோட பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் வேர் வைக்கணும்னு சொல்லிட்டு 5 நாள் கழிச்சு இறக்கும்.
5 மணிக்கே வந்து நாங்கள் சரி இதை பார்க்கலாம் அப்படின்னு வந்து
ஆ
காலையில் 5 மணிக்கே வந்து எவ்வளோ கூட்டம் வந்து இந்த சன்ரைஸை பார்க்கறதுக்காண்டி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு கூட்டம்.
ம்.
இந்த கண்ணாடி பாலம், திருவள்ளுவர் சிலையெல்லாம் லைட்டிங்கோட கரெக்டாக அந்த இருட்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு.
சன்ரைஸ் சன்ரைஸ் சன்ரைஸ்.
இந்த அலை சவுண்டு இதோடலாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பளபளன்னு விடியவும் ஆரம்பிச்சிருச்சு.
வீடியோ எடுக்கிறது.
கரெக்டாக வந்து சன்ரைஸ் வந்து 6:20க்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
அதுக்காண்டி தான் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
மூஞ்சிலாம் வரக்கூடாதுல்ல, அப்புறம் உடச்சிருக்காங்க.
எக்கச்சக்கமான கூட்டம். இது வந்து ஸ்கூல் லீவ் டைம் அப்படின்றதுனால நிறைய கூட்டம் இருந்துச்சு.
அது மேலே ஏறி வருது. என்ன தண்ணியோ ரொட்டியோ? மேகம் மறைச்சிக்கிட்டு, மேகம் மறைத்து விட்டது.
அது ரொம்ப மேலே ஏரியில வருது.
இதுவா மேலே ஏறிடு சிறுன சரண
உள்ள இருந்து வரும்ல, கடலுக்குள்ள இருந்து.
ம்.
மேகம் மறைச்சிச்சு.
இல்ல இப்ப ரசிப்போம். இன்னும் 10 மணிக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சனியை வெயில் என்ன பிடி அப்பா வந்து குடிச்சாங்க அப்படின்னு கத்த போறோம் போட்டு. ஏன் அழகா இருக்குல்ல, நான் ஆரஞ்சு கலர்ல.
மாடை என்னும் மாய நாட்டிலே
கொஞ்சம் கொஞ்சமாக சூரியனும் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வந்து ஃபோட்டோ வீடியோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க.
இது வந்து இது கிடையாது. அது வந்து தண்ணியிலேருந்து அப்படியே இறங்கி அப்படியே அப்படியே அங்கேருந்து அப்படியே மேலே அப்படியே
ஆ, கீழ இருந்து வரணும் இதுல.
அப்படிதான் முதல்ல நான் பாத்திருக்கேன், கீழ இருந்து வர்றது.
இது வந்து மேலே வருது.
எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த வந்து சூரியன் உதயத்தை பாருங்கள்.
ஆனா இதுவுமே ஒரு டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
இதனுடைய பார்ட் 2 வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். எங்கெங்கெல்லாம் போனோம், நாம் வந்து கண்ணாடி பாலத்துக்கு போனது, திருவள்ளுவர்
இந்த கலர் நம்ம பார்த்தது இல்ல இந்த சைட்லாம் இங்க
இப்படியே கடலில் குதிச்சு இப்படியே குதிச்சு இப்படியே நடந்து இப்படியே போயிட்டு வரான்.
சிலை இதெல்லாம் பார்த்ததெல்லாம் வந்து அடுத்த ஒரு வீடியோவில் போடுறோம்.
இப்படியுமே நம்ம ஊர்ல பாத்துருக்கோமா?
இப்போ வந்து எங்களோட சேர்ந்து வந்து நீங்களும் வந்து இந்த சூரிய உதயத்தை வந்து பாருங்கள்.
இந்த கலர்ல, இந்த கலர். இப்ப ஆமா உண்மைதான்.
மூஞ்சி
இந்த மாதிரி உதிச்சு பார்த்தது இல்ல நம்ம ஊருக்கு வராங்க.
கீழ
ம்.
இந்த மாதிரி உதிக்காது.
ஏய் மூஞ்சி மூஞ்சி ஏன் அப்படி வச்சிருக்கா?
ம்.
மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரியே இருக்காளா? எப்பா
யாரு?
இந்த போகையில் ஆத்தங்கரையிலையாவது விட்டுட்டு போயிருங்க.
அங்க யாருக்கு பிடிக்குதுன்னு பாப்போம்.
ஆ
அங்க யாருக்கு பிடிக்குதுன்னு பாப்போம்.
இருக்கு கரெக்டா. அதுக்கு கீழே ஒரு படகு மாதிரி போகுது ஒரு.
ஆ
கை வலிக்குதா?
புரிஞ்சுச்சா?
நேத்துல இருந்து அதே இந்த பேண்டேஜ் கட்டிருக்கேன்.
ஏய், அதாவது எல்லா கடல்ல உதிக்குமா இல்ல இந்த கடல்ல மட்டும்தான் உதிக்குமா?
ம்.
ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு இதுல.
அழகா இருந்துச்சு பத்தியா?